கேள்விக்கு செல்வதற்கு முன்னால் ஒரு முக்கியமான ஒரு அனைவருக்குமான ஒரு அறிவுரையை கூறிவிட்டு நம்ம கேள்விக்கு செல்லலாம். என்ன அறிவுரை என்று சொன்னால், கடந்த சில நாட்களாக முகநூலை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஃபேஸ்புக் எடுத்துக்கொண்டாலும் சரி, சமூக ஊடகங்கள் அனைத்திலுமே ஒரு முக்கியமான ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன விவாதம் என்று சொன்னால், இந்துக்கள் கடவுளாக வழிபடக்கூடிய ஐயப்பன் என்பவரை பற்றி ஒருத்தர் பாடல் பாடியிருக்கிறார். ஐயம் சாரி ஐயப்பான்னு சொல்லி ஒரு பாட்டு படிக்கிறார். அது வந்து இந்துக்களை புண்படுத்தி விட்டது என்கிற வகையில் ஒரு விவாதம் போய் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் விவாதம் போகும் பொழுது இந்த விஷயத்தில் முஸ்லீம்கள் யார் நுழைஞ்சி கருத்து தெரிவிப்பது சரியான ஒரு முறை இல்லை. அவங்களுக்குள்ளே விமர்சித்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு ஆதரவாக எதிர்ப்பாக நம்ம போய் நுழைஞ்சி கருத்து சொல்வது வந்து அது ஏற்புடைய செயல் கிடையாது. ஏன்னாடா தேவையில்லாமல் அவங்க நம்மளை வம்புக்கு இழுக்கக்கூடிய வகையில், அதுக்கு நம்ம பதில் சொல்லக்கூடிய வகையில் நம்முடைய நேரங்கள் பாழாகிவிடும். அவங்க மதத்தில் உள்ள விஷயத்தை பற்றி அவங்க பேசுகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்குள்ளே இவங்க பதில் சொல்லுவாங்க, கேட்டுக்கிடுவாங்க. நீங்கள் ஒரு பார்வையாளராக இருக்கணுமே தவிர இதில் போய் சில ஆட்கள் தங்களுடைய ரேட்டிங்காக வேண்டி என்ன செய்கிறது, நானும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு என்னடா இதில் வேலைன்னு சொல்லிட்டு உங்களை இழுக்காமல் என்ன செய்வான்னு கேட்டால் அவன் இஸ்லாத்தை பற்றி தேவையில்லாமல் இழுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அதனால் இது மாதிரி எந்த ஒரு கட்டத்திலையுமே முஸ்லீம்கள் இந்த மாதிரியான ஒரு மதத்துக்குள்ளே நடக்கக்கூடிய விவகாரங்களில் தலையிடக்கூடாது, கருத்தும் சொல்லக்கூடாது, தேவையும் இல்லை. அதனால் இதில் சில பேர் கருத்து சொல்வதை பார்க்குறோம், அதுக்கு அவன் வந்து வேறு மாதிரியான எதிர்வினையாக பேசுவதையும் பார்க்குறோம். அதனால் இந்த ஒரு பொது அறிவுரையாக, இது இப்போது மட்டும் இல்லை, எப்போதும் ஒரு அறிவுரையாக, முந்தைய அந்த கந்த சஷ்டி கவசம்னு வரும்போது கூட நம்ம சொன்னோம், இது அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, நமக்கு என்னத்துக்கு இது, அவங்க ஐயப்பரை திட்டுறாங்க, இவங்க ஐயப்பரை பாராட்டுறாங்க, என்னை புண்படுத்திட்ட உன்னை புண்படுத்திட்டேன்னு சொல்கிறார்கள்னா அவங்க அதை வாதித்து கொள்வார்கள். அதை வந்து வேறு மாதிரி எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. நம்ம நுழையும் போது மாத்திரம்தான் அதை வந்து வேறு மாதிரியாக திசை திருப்பி கொண்டு என்ன செய்வாங்கன்னா மத கலவரத்தில் கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. அதனால் இந்த விஷயங்களில் வந்து நீங்கள் வாட் வெறும் பார்வையாளரை மாத்திரம் இருந்தால் நல்லதை தவிர, இது மாதிரி நீங்கள் உங்களுடைய ஆர்வ கோளாறில் ரேட்டிங் கூட்டுவதற்காக வேண்டி வியூவர்ஸ் அதிகமாக்குறதுக்கான என்னத்தையாவது போட்டு உங்களுடைய சேனல்களில் நீங்கள் பேசினாலும் சரி, மற்றவங்களை கொண்டு வந்து நீங்கள் பேச வச்சு அதை செஞ்சாலும் சரி, அது சமுதாயத்துக்கு நன்மை தராது, மாறாக கேடுதான் தரும் என்பதை ஒரு முக்கியமான ஒரு அறிவுரையாக அனைவருக்கும் நம்ம சொல்லிக் கொள்கிறோம்.